உங்களின் நரகமும் சொர்க்கமும் உங்களால் தான் உருவாக்கப்படுகிறது. தாமரை இலையில் நீர் போல உங்கள் வாழ்வில் எதிர்மறை தாக்கங்களை தொடவிடாதீர்கள். ஒப்பீடு என்பது ஒரு முட்டாள்தனமான அணுகுமுறை. ஏனெனில் நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்களே. யாருடனும் ஒப்பிட முடியாத அசாத்திய திறமைகளை கொண்டவர்கள்தான் நீங்கள் என்பதை உணருங்கள். தேடு, கண்டுபிடி. தவறுகள் பல நிகழும், ஆனாலும் வேறு வழி இல்லை. பயிற்சியும் தவறுகளும் தான் இங்கு ஒரே வழி. மெல்ல மெல்ல தவறுகள் குறையும், மேலும் மேலும் தெளிவுகள் பிறக்கும். அதுவரை இடையில் நிறுத்திவிடாதே உன் இலக்கை நோக்கிய பயணத்தை. வாழ்க்கை என்பது நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்றெல்லாம் அல்ல. வாழ்க்கை என்பது விலை உயர்ந்த ஒரு வாய்ப்பு. ஆனால் அதன் மதிப்பு நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை பொறுத்தே மாறுபடுகிறது. உன்னை தவிர வேறு யாராலும் உன்னை தடுக்க முடியாது. உன் வழியில் நீயே குறுக்கில் நிற்காதே. எத்தனை தவறுகளை வேண்டுமானாலும் செய்யுங்கள், அது உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கும். ஆனால் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்யாதீர்கள், அது உங்களை முட்டாளாக்கிவிடும். வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் உன் கடமையை செய். உன் திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது எதிரியும் உன்னை மதிக்கத் தொடங்குவான். ஒரு லட்சியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை அடைவதற்காக விடாமுயற்சியுடன் உழைத்து முன்னேறுங்கள். பலிபீடத்தில் வெட்டப்படுபவை ஆடுகள் தவிர சிங்கங்கள் அல்ல. நீங்கள் எப்போதும் சிங்கங்களைப் போல இருங்கள். உலகில் ஒவ்வொருவருக்கும் அவரவர் மேற்கொள்ளும் முயற்சிகளை பொறுத்துதான் முன்னேற்றமோ அல்லது வீழ்ச்சியோ கிடைக்கிறது. உங்களின் எதிர்காலத்தை சிறந்ததாக உருவாக்க உங்கள் தற்போதைய இன்பங்களை தியாகம் செய்து பாருங்கள். உன் குறிக்கோளை எட்டும் வரை உன்னை தீபோல் சுடுகின்ற கடுமையான துன்பங்களை ஏற்று சிலவற்றை தியாகம் செய்ய பழகிக்கொள். அறிவை தேடி ஓடுங்கள். இன்று நீங்கள் படைக்கின்ற சாதனைகளால் நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும். விதியை நம்பாமல் உங்கள் பலத்தை நம்புங்கள். உங்களால் எதையும் சாதிக்க முடியும். விதியை நம்பி உங்களை நீங்களே பலவீனப்படுத்திக் கொள்ளாதீர்கள். தன்னம்பிக்கையை மட்டும் எந்த சூழலிலும் இழந்து விடாதே. தன்னம்பிக்கை இழக்கிறவன் தன்னையே இழக்கிறான் என்பதை தெரிந்து கொள். உன்னை நீயே வீணானவன் என்று நினைத்து கொண்டால் உன் வாழ்வில் விடியலே கிடையாது. நீயே இந்த உலகிற்கு ஒளி என்று நினைத்தால் உன் வாழ்வில் இருளே கிடையாது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மனமும் உள்ளமும் தெளிவாக இருக்கும் வரை எந்த சூழலிலும் உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. அவனை மனிதனாக ஆக்குவது வசதிகளும் உதவிகளும் இல்லை, அவன் எதிர்கொள்ளும் துன்பங்களும் இடையூறுகளும் தான். உனக்கு வரும் துன்பங்களையும் இடையூறுகளையும் எதிர்கொள்ள பழகிக்கொள். உன் தேவைகளுக்கான தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் உன் வாழ்க்கைக்கான வழியையும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும்.
உங்கள் முயற்சிகள் தோல்வியில் முடிந்தாலும் அதில் நீங்கள் பெற்ற பயிற்சியின் மதிப்பு ஒருபோதும் குறையாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வாய்ப்புகள் நம்மை கடந்து சென்று விட்டாலும் தொடர்ந்து முயற்சி செய்து முன்னேறுங்கள். நீங்கள் விரும்பிய வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி என்பது பிறர் கொடுத்து நீ பெற்றுக்கொள்வது அல்ல, அது உன் முயற்சியால் நீ அடைவது. உன் முயற்சியை நீ கைவிடாதவரை வெற்றியும் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. முயற்சி உடையவனின் வளர்ச்சியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன் பலம் என்னவென்று அறிந்து கொள். தன் பலத்தை அறிந்து கொள்ளாதவன் தன்னிடம் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் அதை கொண்டு ஒரு மாற்றத்தையும் உண்டாக்க முடியாது. எந்த சூழ்நிலைகளுக்குள்ளும் சிக்கிவிடாதே. நம்பிக்கை உள்ளவன் மட்டும்தான் எந்த சூழ்நிலையிலிருந்தும் மீண்டு வருவான். நீ செய்யும் செயல்தான் உன்னை யாரென்று தீர்மானிக்கும். உன்னை தீர்மானிக்கும் அந்த செயலை தேர்ந்தெடுக்கவும் சரியாக செய்து முடிக்கவும் உன்னால் மட்டும்தான் முடியும். துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பமாக மாற்ற வேண்டுமென்றால் அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள். நம் வாழ்க்கையில் சில இழப்புகளையும் பல பிரச்சனைகளையும் பார்த்த பிறகுதான் அடக்கத்தோடு வாழவே கற்றுக்கொள்கிறோம். நீ சந்திக்கும் தடைகள் என்பது உன்னை தடுத்து நிறுத்துவதற்காக அல்ல, உன்னால் என்ன முடியும், உன் திறமை என்ன என்பதை சோதிப்பதற்காகத்தான். தடைகளைக் கண்டு தளர்ந்து விடாதே, சோதனைகளைக் கண்டு சோர்ந்து விடாதே. எது வந்தாலும் உன் பயணத்தை பாதியில் மட்டும் நிறுத்தி விடாதே. அனுபவம் இருந்தால்தான் எதையும் செய்ய முடியும் என்பது எல்லாவற்றுக்கும் பொருந்தாது. ஒரு செயலை முதன் முதலில் தொடங்கப்படுவது தன்னம்பிக்கை சம்பந்தப்பட்டது, அது அனுபவத்தோடு தொடர்புடையது அல்ல. உன் லட்சியம் எவ்வளவு பெரியதாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஒரு முறை நீ முடிவு செய்துவிட்டால் அதை விட்டு ஒருபோதும் உன் பார்வையை அகற்றி விடாதே. நீ வெற்றியடைவதை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் வாழ்க்கை நீண்டதாக இருக்க வேண்டும் என்பதை விட சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருங்கள். எல்லோரிடமும் அளவாக பழகு. நீ தேவையென்றால் உன் முகவரியை தேடுவதும், நீ தேவையில்லை என்றால் உன் முகத்தையே மறந்து விடுவதும் தான் இன்றைய மனிதர்களின் இயல்பு. உன்னை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றால் நீ குப்பை தொட்டிக்கு சமம். உன்னால் எல்லோரும் பயன்பெறுகிறார்கள் என்றால் நீ நல்ல புத்தகத்திற்கு சமம். துரோகத்தால் பலர் வீழ்ந்தார்கள் என்று வரலாறு உண்டு. ஆனால் துரோகம் செய்தவர்களில் ஒருவர் கூட நன்றாக வாழ்ந்தார்கள் என்று எந்த வரலாறும் இல்லை. உன் எண்ணங்கள் என்ன என்பதை ஒருபோதும் இந்த உலகிற்கு தெரியப்படுத்தாதே. துரோகத்தால் பலர் வீழ்ந்தார்கள் என்று வரலாறு உண்டு. ஆனால் துரோகம் செய்தவர்களில் ஒருவர் கூட நன்றாக வாழ்ந்தார்கள் என்று எந்த வரலாறும் இல்லை.
உன் எண்ணங்கள் என்ன என்பதை ஒருபோதும் இந்த உலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட வீழ்த்த நினைப்பவர்களே அதிகம். உங்களை சுற்றி அதிகம் பேர் இருப்பதாக பெருமைப்படாதீர்கள். முக்கியமான நேரங்களில் அவர்களால் எந்த பயனும் கிடைக்காது. பேசுவதற்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். இளமையில் பேச நேரமில்லாமல் வாழ்ந்தவர்களில் பல பேர் இன்று முதுமையில் பேச யாருமில்லாமல் வாழ்கிறார்கள் தனிமையில். எல்லோரும் ஒரே முகத்துடன் இருங்கள். ஒவ்வொருவருக்காகவும் உங்கள் முகத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். நீங்கள் மாற்றி பேசிய முகங்களை சந்திக்க நேர்ந்தால் உங்களுக்கு முகமே இருக்காது யாரிடமும் முகம் காட்ட. உன்னை எப்போது தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமாகத்தான் தெரியும். அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் நமக்கு தேவையில்லை. பிறரை மன்னித்து கொள்ளும் குணம் எல்லோருக்கும் இருக்கிறது. நல்ல உறவு நீ தவறு செய்தால் தட்டி கேட்குமே தவிர மற்றவர்கள் முன் உன்னை தலைகுனிய வைக்காது. பெரிய வலிகள் கூட விரைவில் மறைந்துவிடும் உன்னை சுற்றி நல்ல உறவுகள் இருந்தால். பெருமை என்பது உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதை காட்டிலும், மாறாக உங்களிடம் எவ்வளவு பணமும் செல்வமும் இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்கள் என்பதில்தான் உள்ளது. மனிதர்களும் எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்த இடத்தில் வாழ பிடிக்காமல் ஒதுங்கி செல்ல தொடங்கினால், மனிதர்களும் எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்த இடத்தில் வாழ பிடிக்காமல் ஒதுங்கி செல்ல தொடங்கினால் உலகில் வாழ்வதற்கு நமக்கு இடமே இல்லை. உலகில் வாழ்வதற்கு நமக்கு இடமே இல்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சகித்து கொண்டு வாழ பழகிக்கொண்டால் எந்த இடமும் நமக்கு சொர்க்கம்தான். எதிரிகளையும் துரோகிகளையும் சகித்து கொண்டு வாழ பழகிக்கொண்டால் எந்த இடமும் நமக்கு சொர்க்கம்தான்.